ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி. என் அன்பு குழந்தையே, எதை பற்றி யோசிக்காம என்னுடைய கைகளை தொட்ட உனக்காகவே நீ ஆசைப்பட்ட அத்தனை விஷயங்களையும் சர்வ நிச்சயமாக உன் கைகளில் வந்து ஒப்படைப்பேன். எப்போதும் மனசை அமைதியாக வச்சுக்கிட்டு என்னை முழுமையாக நம்பி பொறுமையாக காத்திரு. இந்த மன அமைதிதான் உன் வாழ்க்கையவே மிகப்பெரிய வெற்றிகரமானதாக மாற்றித்தர போகுது என் செல்லமே. வாழ்க்கையில எப்போதும் யாரிடமும் அளவுக்கு மீறி அன்பு வைக்காதே. யாரையாவது நீ முழுசா நம்பி உன் மனசை ஒப்படைச்சினா அப்புறம் நீ சொன்ன சொல்ல வச்சு நீ பேசிய வார்த்தைகளை வச்சே அவங்க உன்னை கஷ்டப்படுத்த ஆரம்பிச்சிருவாங்க. நீ பேசிய வார்த்தைகள் மூலமாகவே உன்னுடைய பலம் என்ன பலவீனம் என்னங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அதை வச்சு உன்னை தோக்கடிக்க இந்த உலகம் முயற்சி செய்யும். ஏன்னா இங்கே உள்ள மனிதர்கள் பல பேர் சுயநலம் கொண்டவர்களாக தேவைக்காக மட்டுமே உன்னை தேடி வரக்கூடியவங்களாகவே இருக்காங்க. அவங்க நினச்ச காரியம் நடந்துருச்சுன்னா அதுக்கப்புறம் நீ இருக்கிற பக்கம் கூட திரும்பி பார்க்க மாட்டாங்க என் செல்லமே. அது மட்டுமல்ல, அவங்க எதிர்பார்த்த காரியம் நடந்து முடிஞ்சவனே கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லாம நீ செஞ்ச நல்லதை நினச்சி கூட பார்க்காம உனக்கு எவ்வளவு தேவை இருந்தாலும் எதிர்பார்ப்புகள் இருந்தாலும் அவங்க வாழ்க்கையை பார்த்துக்கிட்டு அவங்க விலகி போய்கிட்டே இருப்பாங்க. யார் உன்னை விட்டு விலகி போனாலும், யார் உன்னை விட்டு ஒதுக்கி வச்சாலும் ஒதுங்கி போனாலும் நீ ஒருபோதும் துன்பப்படவோ கவலைப்படவோ வேணாம். இது எல்லாமே இந்த உலகத்தையும் வாழ்க்கையையும் பற்றிய உண்மையையும் அனுபவத்தையும் உனக்கு கற்றுத்தருவதற்கான வழி மட்டும்தான். எப்போதும் நீ உள்ளத்தில் நம்பிக்கை வைக்கக்கூடிய ஒரே ஒரு ஆள்னா அது இந்த வராகியம்மா நான் மட்டும்தான். ஒரு தாயாக நான் இருக்கும்போது எந்த பிள்ளைக்கும் எந்த குறையும் வரவிட மாட்டேன் என் செல்லமே. அதே போல ஒரு அம்மாவா நான் வைக்கக்கூடிய அன்பு எந்த சூழ்நிலையிலையும் மாறாது. நான் உனக்கு அன்பை அள்ளி கொடுத்து உன்னை உயர்த்தி நிலைத்து உறுதியாக வாழ வைப்பேன். எல்லாமே உனக்கு நல்லபடியாக நடக்கும்படி இந்த வராகி அம்மா நான் செய்கிறேன். உன் நேர்மைக்கும் உன்னுடைய திறமைக்கும் மதிப்பில்லையே நினச்சி கவலைப்படாத. இந்த உலகம் உன்னை எப்படி வேணா பார்க்கட்டும், ஆனால் உன்னுடைய மதிப்பு என்ன, நீ எவ்வளவு திறமையான ஆளுங்கிறத நீ புரிஞ்சுக்கிட்டினா போதும். அதை புரிஞ்சுக்காத மற்றவங்க உன்னை நிராகரித்தாலும் புறக்கணித்தாலும் அதுக்காக நீ கவலைப்படவோ கண்டுகொள்ளவோ அவசியமில்லை. மற்றவங்க மனசை மகிழ்விக்கக்கூடிய செல்ல பிள்ளையாக நீ இருந்துவிடு என் செல்லமே. நீ எப்போவுமே அப்படிப்பட்ட ஆளாக இருப்பதால் தான் அப்படி இருக்க சொல்றேன். அதாவது நீ எப்போதும் நீயாக உண்மையான ஆளாக எல்லாருக்கும் நேர்மையான நடந்து கொள்ளக்கூடிய பிள்ளையாக இரு.
மற்றவங்களை மகிழ்விப்பது என்பது அவ்வளவு சுலபம் கிடையாது. ஆனால் உன் மனசாட்சியை உன்னால் மகிழ்விக்க முடியும். அதில் தான் உண்மையான வெற்றி இருக்கு. இந்த வராகி அம்மா உன்னுடைய நிதானத்தையும் உழைப்பையும் கவனிச்சுக்கிட்டே தான் இருக்கு. உன்னுடைய அமைதியான உழைப்பு தான் உன் பெருமையை வெளிப்படுத்தும் விஷயமாக இருக்க போகுது. யார் உன்னை பாராட்டினாலும் இல்லாட்டியும் உன்னுடைய ஒவ்வொரு முயற்சியும் என் ஆசீர்வாதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. நீ எப்போதும் எதை நினைச்சும் கலங்க வேண்டாம். நீ எதையும் சொல்லாமலேயே அனைத்தையும் அறிந்தவளாக இந்த வராகி அம்மா இருக்கிறேன். கண்டிப்பா உன் மனசுல நீ எதிர்பார்த்த எல்லா காரியங்களையும் வெற்றிகரமாக நான் நடத்தி முடிக்கிறேன். நீ இந்த வராகி அம்மாவின் பிள்ளை என்ற நம்பிக்கையோட முன்னேறு. நான் உனக்கு பின்னால் ஒளியாக உன்னை நோக்கி தொடர்ந்து வந்துகிட்டே இருப்பேன் என் செல்லமே. இனி எல்லாமே உனக்கு நல்லதாக மட்டுமே நடக்கும். நீயே சற்றும் எதிர்பாராத சந்தோஷமான விஷயங்களை இந்த வராகி அம்மா உன் வாழ்க்கையில நடத்த போறேன். சில சமயம் உன் மனசுல சில விஷயங்கள் நியாயமா படலேனா, அடுத்தவங்க தப்பா புரிஞ்சுக்கிறாங்கன்னா அதை யாரிடமும் விளக்க சொல்லி மன்றாட வேண்டிய கட்டாயம் உனக்கு இல்லை. கொஞ்சம் பொறுமையாக நீ இருந்தாலே இந்த வராகி அம்மா அனைத்தையும் நல்லபடியாக நடத்தி முடிப்பேன். உண்மைக்கு எப்போதுமே ஆதாரம் தேவையில்லை. உண்மை அதுவாகவே தானாக என்னைக்காவது ஒரு நாள் வெளிப்பட்டுவிடும். அதனால நீ பாட்டுக்கு அமைதியா உண்மையா உன் வேலையை பாரு. யார் உன்னை விட்டு விலகினாலும் அது அவங்களுக்கு தான் கஷ்டமாகவும் கெடுதலாகவும் இருக்கும். ஆனா நீ அமைதியா இருந்து உன் வாழ்க்கையவே ஜெயிச்சிடுவா என் செல்லமே. உன்னுடைய உண்மையும் சத்தியமும் இறைபக்தியும் நம்பிக்கையும் கண்டிப்பா உன்னை ஜெயிக்க வைக்கும். எப்போதும் மனதை போராடிக்கிட்டே இருக்காம அமைதியாக இருக்க பழகிக்கோ. காலமும் நேரமும் பேசாது, ஆனா அது சரியான நேரத்துல எல்லாத்துக்குமே பதில் சொல்லும் சக்தி வாய்ந்தது. காலம் மாறிக்கிட்டே இருக்கும். யார் நல்லது செஞ்சாங்களோ அவங்களுக்கு நன்மைகளை கொடுக்கும். யாரு கெட்டது செஞ்சாங்களோ அதுக்குரிய தண்டனையையும் கண்டிப்பாக காலம் கொடுக்குன்றதுல நீ நம்பிக்கை வச்சு முன்னேறி போய்கிட்டே இரு. இந்த வராகி அம்மாவின் அருள் உனக்கு துணையாக இருக்கும்போது நீ எப்போதும் எதை நினைச்சும் கவலைப்பட வேணாம். உன் வாழ்க்கை முழுவதையும் நீ என்னிடம் விட்டுவிடு என் செல்லமே. உன்னுடைய எல்லா பிரச்சனைகளையும் தீர்த்து வச்சு நீ சந்தோஷமாக வாழும்படி இந்த வராகி அம்மா நான் செஞ்சு காட்டுறேன். இனிமே சுகமான மகிழ்ச்சியான செய்திகள் உன்னை வந்து சேரும். கோடியில ஒருத்தருக்கு கொடுக்கக்கூடிய அதிர்ஷ்டத்தை தான் என் அன்பு பிள்ளையான உனக்கு கொடுப்பதற்காக என்னுடைய கரங்களை தொடச் சொன்னேன். சர்வ நிச்சயமாய் நீ சந்தோஷப்படும்படியாக ராஜயோகம் உன் வாழ்க்கையில கூடி வந்து சேரப்போகுது. கோடி கோடியாய் செல்வத்தில் நீ புரளப் போகிறாய். இனி எல்லாமே உனக்கு நல்லதாக நடக்கும்படியும் சொத்து சுகம் வெற்றி எல்லாம் உன்னை வந்து சேரும்படியும் இந்த வராகி அம்மா நான் பார்த்துக்கிறேன். உன் துன்பகாலம் அனைத்தும் முடிஞ்சு போய் இனிமே நீ இன்பத்தில் தழைக்கப் போகிறாய் என் செல்லமே.
உன் வீட்டுக்கு நான் வந்து உனக்கு துணையாக இருக்க போறேன். உன்னுடைய பண பிரச்சனைகள் அனைத்தும் தீர்ந்து நீ நிம்மதியான வாழ்க்கையை வாழ்வதற்கு நான் வழிகாட்டுறேன். நான் உனக்கு துணையாக இருக்கும்போது நீ எதுக்காகவும் கவலைப்படவே வேணாம். கண்டிப்பா நீ பயந்துகிட்டே இருந்த விஷயத்தையும், நீ நினைச்ச, நீ எதிர்பார்த்து ஆசைப்பட்டு காத்திருந்த விஷயத்தையும் நல்லபடியாக உனக்கு நடத்தி தர வேண்டியது என்னுடைய பொறுப்பு. கூடிய சீக்கிரம் நீ ஜெயிச்சிட்டன்ற சந்தோஷமான செய்தி உன்னை வந்து சேரும். இதுவரைக்கும் உன் வாழ்க்கையில சில விஷயங்களை நீ இழந்திருக்கலாம். ஆனா இழந்ததை விட இப்போது எல்லாவற்றையும் பல மடங்காக பெறும்படி நான் செய்ய போறேன். நீ எப்போதும் யாரையும் நம்பி வாழாதே. தேவைக்காக மட்டுமே உன்னை தேடி வரும் இந்த உலகம் தேவைகள் முடிஞ்சதும் கண்டிப்பா தூக்கி எறிஞ்சிருவாங்க. உன் வாழ்க்கையில உனக்கான முன்னேற்றத்தை மட்டுமே வெற்றியாக நினைக்கும் உறவாய் மட்டும் நம்பு. நீ ஜெயிக்கணும், நீ மனசளவுல சந்தோஷமா இருக்கணும், நீ நல்லா இருக்கணும்னு நினைக்கிற அந்த உறவுகளை அவர்களை மட்டும் உன் கூட வச்சுக்கிட்டினா உன் வாழ்க்கை நல்லா இருக்கும் என் செல்லமே. நிச்சயமாக உனக்கு நிலையான நிம்மதியான சந்தோஷமான உண்மையான நல்ல வாழ்க்கையை நான் அமைச்சு தர்றேன். என்னை பார்க்கணும்னு நீ ஆசைப்பட்டினாலே அடுத்த நொடி நான் வந்து என் தரிசனத்தை உனக்கு கொடுப்பேன். உனக்கு சேவை செய்வதற்காகவும் ஒரு தாயாக என்னுடைய கடமையை உனக்கு செஞ்சு கொடுப்பதற்குமாகவே இந்த வராகி அம்மா உன்னை நோக்கி ஓடி ஓடி வர்றேன். என்னை வணங்கும் உனக்கு நல்ல பேரும் புகழும் கண்டிப்பாக உண்டாகும். நீ என்கிட்ட கேட்ட எல்லா வேலைகளையும் நானே உனக்கு சிறப்பாக நடத்தி முடிக்கிறேன். இனி எந்த சிக்கலும் சிரமமும் இல்லாம நீ நல்ல பேரோட வாழ்க்கையை சிறப்பாக வாழப்போற. உன் வாழ்க்கையில நீ ஒரு விஷயத்தை முடிக்கிறதுக்காக எவ்வளவு தீவிரமாக போராடுகிறாய் என்பது எனக்கு தெரியும். நீ செய்ய நினைச்ச எல்லா முயற்சிகளிலும் நான் உனக்கு நன்மையை தருவேன் என் செல்லமே. இனிமே உன் வாழ்க்கையில எல்லாமே மகிழ்ச்சியானதாக நடக்க போகுது. இன்னும் இன்னும் உன் வாழ்க்கை இயல்பாக மாறப்போகுது. கடல் அலைகள் எப்படி கரையில வந்து ஒதுங்கி போகுமோ அதே போல உன் கவலைகளும் ஒதுங்கி ஓரமா உன் வாழ்க்கையை விட்டு காணாம மறைய போகுது. என்ன நடந்தாலும் தைரியமாக எதிர்த்து நிற்க பழகு. கீழே விழுந்தாலும் கூட எந்திரிச்சு நின்னுடணும் என் செல்லமே. வெறும் வேடிக்கையாக உன் வாழ்க்கையை பார்க்காம வாழ்க்கையில நடக்கிற ஒவ்வொரு விஷயத்தையும் கவனமா பாரு. அலட்சியமா நினைக்காம அழகான வாழ்க்கையை வாழணுன்ற ஆர்வத்தோட நீ வேலை செய்யும் போது கண்டிப்பா உனக்கான நல்ல காலம் உருவாகும். இந்த வராகி அம்மா உனக்கு துணையாக இருக்கும்போது இனி எல்லாமே நல்லதாகவே நடக்கும். உனக்கான அழகான வாழ்க்கையை உன் கைகளில் கொடுத்து உன் வாழ்க்கையில நல்லதை நான் நடத்தி முடிக்கிறேன். நீ நினைச்சுக்கிட்டு இருந்த காரியமும் கூடிய சீக்கிரம் நிறைவேறிவிடும் என் செல்லமே.
உன் வாழ்க்கையில நீ உயரும் வரை, நீ வெற்றிகரமாக வாழ்க்கையை அடையும் வரை இந்த வராகி அம்மா உன்னை விட்டு எங்கேயும் போக மாட்டேன். உன்னை அவமானப்படுத்தினவங்க முன்பாக, உன்னை தப்பா பேசினவங்க முன்பாக, உன்னை தாழ்வாக தரக்குறைவாக நடத்தியவர்கள் முன்பாக உன்னை நல்லா வாழ வைக்க போறேன். நான் எதுக்காகவும் கவலைப்படாம உனக்கான வாழ்க்கையை நல்லபடியாக அமைச்சு தர்றதுக்கான வேலைகளை பத்தி மட்டுமே பார்த்துக்கிட்டு இருக்கேன். நீயும் வாழ்க்கையை ஜெயிப்பதற்கான வேலைகளை பாரு. நீ வேணாம்னு சொல்ற இந்த துன்பங்கள் எல்லாமே உன்னை வலிமையாக்கத்தான் வந்ததுங்கிறத புரிஞ்சுக்கோ. எல்லா துன்பங்களையும் தாண்டி நீ ஜெயிப்பதற்கு இந்த வராகி அம்மா உனக்கு துணையாக இருப்பேன். உன்னால சுமக்க முடியாத பாரங்களை எல்லாம் இந்த வராகி அம்மா நான் சுமந்துக்கிறேன். நீ எல்லாமே நல்லதுக்கே நடக்குதுன்ற நம்பிக்கையோட இரு. நீ என்ன நினைக்கிறாயோ அது அனைத்தும் உன் வாழ்வில் அப்படியே நடக்கும்படி இந்த வராகி அம்மாவே உன் எண்ணங்களை வழி நடத்துறேன். நீ எதையும் இழக்க மாட்டாய். நீ ஆசைப்பட்ட அனைத்தையும் இந்த வராகி அம்மா நிச்சயமாக உன் கைகளில் கொண்டு வந்து ஒப்படைப்பேன்.